நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
சகோதரிகளே, அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தின் இறுதி நாட்களை அடைந்த நிலையில் அல்லாஹ்வுடைய வேதமான அல் குரானை பற்றி சில செய்திகளை தெரிந்து கொள்வதற்காக அல் குரான் ஓர் அருமருந்து என்ற தலைப்பு தேர்வு செய்யப்பட்டு, அல்லாஹ் இறக்கி வைத்த இறுதி வேதமான சத்திய வேதமான இதற்கு முன்பு இறக்கப்பட்ட மற்ற வேதங்களையெல்லாம் உண்மைப்படுத்தக்கூடிய இறுதி வேதமான அல் குரானை பற்றி அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் என்பதை தெரிந்து கொள்வதற்காக இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய இறுதி வேதமான திருக்குரானை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலா அவன் இறக்கி வைத்த வேதமான திருமறையை பற்றி பல இடங்களில் நமக்கு படிப்பினையாக அறிவுரையாக சொல்லி காட்டுகிறான். ஏற்கனவே பல முறை பல பயான்களில் திருக்குரான் எப்படிப்பட்ட ஒரு வேதம் என்பதை, அது எந்த அடிப்படையில் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய வேதம் என்பதையும், முரண்பாடில்லாத சத்தியத்தை நேர்வழியை மக்களுக்கு தெளிவாக எடுத்துரைக்கும் ஒரு வேதம் என்பதையும் பல பயான்களிலே உங்களுக்கு நாம் சொல்லி காட்டியிருக்கிறோம். ஏற்கனவே பல முறை எடுத்துரைத்திருக்கிறோம். சத்திய வேதமான திருக்குரான் அது எப்படிப்பட்ட ஒரு வேதம் என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, இன்றைக்கு உலகத்தில் புனித நூல் என்று, உலகத்தில் வேதங்கள் என்று மக்களால் எதெல்லாம் நம்பப்படுகிறதோ, புனித நூல் என்று எதெல்லாம் மக்களால் மதிக்கப்படுகிறதோ, அந்த மக்கள் மதிக்கக்கூடிய நம்பக்கூடிய புனித நூல்கள் வேதங்களிலெல்லாம் ஏற ஏராளமான முரண்பாடுகளும் உண்மைக்கு மாற்றமான செய்திகளும் கற்பனை கலந்த பல மூட மூட நம்பிக்கைகளும் வேதத்தில் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. திருக்குரானை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி மூடத்தனமாக மக்களை அறிவினர்களாக ஆக்கும்படி அல்லது அறியாமையை மக்களுக்கு போதிக்குமாறு வசனங்களோ அல்லது உண்மைக்கு புறம்பான வசனமோ முரண்பாடு ஏற்படுத்தக்கூடிய வசனங்களோ எதுவும் இருக்கிறதா என்று பார்த்தால், அந்த மாதிரி எந்த ஒரு வசனத்தையும் திருக்குரானில் மக்கள் பார்க்க முடியாது. அதிகமான மக்களால் வாசித்து பார்க்கப்பட்ட அதிகமான மக்கள் என்று சொன்னால் பாமர மக்களில் இருந்து பெரும் வல்லுநர்கள், ஆய்வாளர்கள், விஞ்ஞானிகளால் ஆய்வு செய்து பார்க்கப்பட்ட புத்தகங்களில் அதிகமான ஆய்வாளர்களால் ஆய்வு செய்யப்பட்ட ஒரு புத்தகமாக அல் குர்ஆன் இருக்கிறது. அல்லாவின் இறுதி வேதமான, அல்லாவின் செய்தியான, அல்லாவின் வார்த்தையான திருக்குர்ஆன் திகழ்கிறது. இந்த திருக்குர்ஆன் எப்படிப்பட்ட ஒரு வேதம் என்பதை அல்லாஹ் சொல்லுகிற பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், சூரா நிசாவுல நாலாவது சூறாவில் எண்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன் அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன வலவு கான மின் இந்தி ஹைரில்லா மின் இந்தி ஹைரில்லா மின் இந்தி ஹைரில்லாஹி ல வஜத் ல வஜது ஃபீஹி ஃபீஹி திலாஃபன் கசீரா என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அவர்கள் இந்த குர்ஆனை சிந்திக்க வேண்டாமா? அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் இந்த குர்ஆனை சிந்திக்க மாட்டார்களா? இது அல்லாஹ் அல்லாதவரிடமிருந்து வந்திருந்தால் இதில் ஏராளமான முரண்பாடுகளை கண்டிருப்பார்கள். அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன வலவு கான மின் இந்தி ஹைரில்லாஹி ல வஜது ஃபீஹி இஹ்திலாஃப ஃபீஹி இஹ்திலாஃபன் கசீரா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதாவது இந்த குர்ஆன் அல்லாஹ் அல்லாதவரிடமிருந்து வந்திருந்தால் அவனுடைய அல்லாஹ் அவனின் இறுதி வேதமான இந்த திருக்குர்ஆனை அல்லாஹ் இறக்கி வைக்காமல், அல்லாஹ்வுடைய நபிக்கு அல்லாஹ் அவன் இறக்கி வைக்காமல் வேறு வழியில் இந்த குர்ஆன் வந்திருக்குமேயானால் இதில் ஏராளமான முரண்பாடுகளை கண்டிருப்பார்கள், தெரிந்திருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ முரண்பாடு இல்லாத ஒரு வேதம் மனித இனத்திற்கு சத்தியத்தை போதிக்கக்கூடிய, நேர்வழியை அறிமுகப்படுத்தக்கூடிய, நேர்வழியின் பக்கம் மனித சமூகத்தை அழைப்பதற்கு ஒரு பொக்கிஷமாக அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து அவனுடைய வார்த்தையை, அவனுடைய செய்தியை அவன் இறுதி தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைத்த இறுதி வேதமான இந்த குர்ஆன் திகழ்கிறது. நபிகள் நாயகத்திற்கு முன்பு அல்லாஹு தாலா அவனுடைய நபிமார்களுக்கு என்னென்ன வேதங்களை இறக்கி வைத்தானோ அந்த எல்லா வேதங்களையும் உண்மைப்படுத்தக்கூடிய வேதமாக அல்லாஹ்வுடைய இறுதி வேதமான அல் குர்ஆன் இருக்கிறது. இதை அல்லாஹ் மூமின்களுக்கு எப்படி இறக்கி வைத்திருக்கிறான் என்பதை பற்றி சொல்லும்போது, மூமின்களுக்கு ஒரு நோய் நிவாரணமாக, அருமருந்தாக அல்லாஹ் இறக்கி வைத்திருப்பதாக சொல்லி காட்டுகிறான். அந்த வசனத்தை பார்ப்பதற்கு முன்பு நாம் இன்னொரு வசனத்தையும் பார்க்க வேண்டும். சூரா ஹஷிர், திருக்குர்ஆனில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயமான ஹஷிரில் உள்ள இருபத்தி ஒன்று இரண்டு ஆகிய வசனங்களை நீங்கள் எடுத்து பார்த்தால், அந்த ஹஷிர் அத்தியாயத்தில் உள்ள இறுதி வசனங்களில் அல்லாஹு தாலா அவனுடைய பெயர்களை பற்றி, அவனுடைய ஆற்றல் பண்பு மிக்க வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் எப்படிப்பட்ட இறைவன் எப்படிப்பட்ட ரப்பு என்பதை பற்றி அந்த சூறாவில் கடைசி வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காண்பித்து, வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ் எப்படிப்பட்ட நாயன், எப்படிப்பட்ட ரப்பு என்று சொல்வதற்கு முன்பு வரக்கூடிய ஒரு வசனத்தை நீங்கள் பார்த்தால் அதில் அல்லாஹ் சொல்கிறான், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஐத்தஹு ஹாசியம் முத்தசத்தியம் மின் ஹசியத்தில்லா ஒ தில்கல் அம்சாலு நல்ரிபுஹா லின்னாசி லஅல்லஹும் யதஃபக்கரூன். அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த குர்ஆனை நாம் ஓர் மலையின் மீது இறக்கியிருந்தால் அந்த மலை அல்லாஹ்வுடைய பயத்தால் அல்லாஹ்வுடைய அச்சத்தால் நடுங்கி பிளந்து போவதை நீர் காண்பீர் என்று அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனில். மனிதர்கள் சிந்திப்பதற்காக அல்லாஹ் இப்படிப்பட்ட உதாரணங்களை உமக்கு கூறுகிறான் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் அவனுடைய நபிக்கு இறக்கி வைத்த குர்ஆன் அவனுடைய நபிக்கு இறக்கி வச்சிருக்கான். அது யாருக்காக? மனித இனத்துக்காக. மனித இனத்துக்காக இறக்கப்பட்ட குர்ஆன் மனித இனத்திற்கு எப்படி இதில் நேர்வழியும் சத்தியமும் நற்செய்தியும் இருக்கிறதோ அதே போன்று அல்லாஹ் படைத்த மற்றொரு இனமான ஜின் இனம், அந்த ஜின் இனத்துக்கும் இதில் நற்செய்தி இருக்கிறது, சத்தியம் இருக்கிறது. அந்த ஜின் இனத்திற்கும் நிறைய படிப்பினைகள் இந்த குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு நீங்கள் அர் ரஹ்மான் சூறாவை எடுத்து வாசித்து பார்த்தால் திருக்குர்ஆனில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி அஞ்சாவது சூறாவான அர் ரஹ்மான் அத்தியாயம் அர் ரஹ்மான் சூறாவை நீங்கள் வாசித்து பார்த்தால் ஒரு வசனம் அந்த சூறா முழுக்க திரும்ப திரும்ப வருவதை நீங்கள் பார்க்கலாம். ஃபபி ஐயி ஆலாயி ரப்பிக்கு மாத்து கதிபான் என்ற ஆயத்து திரும்ப திரும்ப வருவதை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஆயத்துக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் இருசாராரும் உங்கள் இருசாராரின் இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் என்று அல்லாஹ் கேட்குறான். இரு சாரார் என்று அல்லாஹ் யாரை சொல்கிறான்? மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் குறிப்பிடுகிறான். மனிதர்கள் ஜின்களாகிய நீங்கள் இரு சாராரும், இந்த நீங்கள் இரு வகுப்பார், இரு வகுப்பார்கள், இரு சாரார்கள் என்று சொன்னால் மனிதன் என்ற மனிதர்கள் இனம் தனி, ஜின் இனம் தனி. ஜின் இனத்துக்கும் மனித இனத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. மனித இனம் தனி, ஜின் இனம் தனி. இந்த இரண்டு இனத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் இரு சாராரும் உங்கள் இருசாராரின் இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் என்று அல்லாஹ் திரும்ப திரும்ப அந்த ஆயத்து வருவதை நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் வானத்தை பற்றி சொல்லி, பூமியை பற்றி சொல்லி, கடல்களை பற்றி சொல்லி, கடல்களுக்கு மத்தியில் அல்லாஹ் ஏற்படுத்திய திரையை பற்றி குறிப்பிட்டு பல உண்மைகளை சொல்லி இந்த ஃபபி ஐயி ஆலாயி ரப்பிக்கு மாத்து கதிபான், உங்கள் இருசாராரும் உங்கள் இருசாராரின் இறைவனின் இரு அருட்கொடைகளில் உங்களுடைய இருசாராரும் இருசாராரின் இறைவனின் அருட்கொடைகள் ரஹ்மத்தில் எதை நீங்கள் பொய்யாக்குவீங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப அல்லாஹ் இந்த விஷயத்தை மனித இனத்திற்கும் ஜின் இனத்துக்கும் படிப்பினையாக அந்த சூறாவில் சொல்லி காட்டுறான். அப்போ மனித இனத்துக்கு எப்படி அல் குரானில் பல படிப்பினைகளும் அறிவுரைகளும் உதாரணங்களும் நேர்வழியை போதிக்கக்கூடிய சத்தியமும் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதே மாதிரி ஜின் இனத்துக்கும் இது நேர்வழி காட்டியாக இருக்கிறது. மனித இனத்துக்கு நேர்வழி காட்டியாக இருக்கக்கூடிய அல் குர்ஆன் ஜின் இனத்திற்கும் நேர்வழி காட்டியாக இருக்கிறது. ஜின் இனத்துக்கும் நிறைய படிப்பினைகள் இந்த குர்ஆனில் சொல்லப்பட்டு இருக்கிறது. மனிதர்கள் சிந்திப்பதற்காக அல்லாஹ் சொல்லக்கூடிய ஏராளமான உதாரணங்களில் ஒரு உதாரணம் என்ன? இந்த குர்ஆனை அல்லாஹ் அவனுடைய நபிக்கு மனித இனம் படிப்பினை பெறுவதற்காக, மனித இனம் நேர்வழி பெறுவதற்காக அவனுடைய நபிக்கு இறக்கி வைத்த இந்த குர்ஆனை ஒரு மலையின் மீது இறக்கி வைத்திருந்தால் அந்த மலை அல்லாஹ்வுடைய அச்சத்தால் நடுங்கி பிளந்து உடைந்து போயிருக்கும். அந்த அப்படி பிளந்து அல்லாஹ்வுடைய பயத்தால் நடுங்கி பிளந்து போவதை நீர் பார்ப்பீர். மனிதர்கள் சிந்திப்பதற்காக அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு ஒரு உதாரணத்தை உமக்கு கூறுகிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ மூமின்களான நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த உலகம் அழியக்கூடிய காலங்கள் நாட்கள் வரைக்கும் இந்த பூமியில் வாழக்கூடிய, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மூமின்களுக்கு இந்த குர்ஆன் எப்படிப்பட்ட ஒரு வேதமாக அருளப்பட்டிருக்கிறது, நம்பிக்கையாளர்களான நமக்கு எப்படிப்பட்ட ஒரு வேதமாக அருளப்பட்டிருக்கிறது என்பதை அல்லாஹ் சொல்லும்போது சூரா பனு இஸ்ராயில், திருக்குர்ஆனில் இருக்கக்கூடிய பதினேழாவது சூறாவான பனு இஸ்ராயில் அத்தியாயத்தில் உள்ள எண்பத்தி ரெண்டாவது வசனம், எண்பத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வ குல் ஜா அல் ஹக் வஸஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஜஹூகா. வ குல் ஜா அல் ஹக்கு வஸஹக்கல் பாத்திலு இன்னல் பாத்தில கான ஜஹூகா. சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, அசத்தியம் அழிவதாகவே உள்ளது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எண்பத்தி ஒன்றாவது வசனத்தில். எண்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், சத்தியம் என்று அல்லாஹ் எதை சொல்கிறான்? அவன் இறக்கி வச்ச சத்திய வேதமான திருக்குரானையும் அவன் புறத்திலிருந்து அல்லாஹ் அவனுடைய நபிக்கு இறக்கி வைத்த அல் குரான் என்ற வகையையும் ஹதீஸ் என்ற வகையையும் தான் அல்லாஹ் சத்தியம் என்று சொல்லுகிறான். வ குல் ஜா அல் ஹக்கு வஸஹக்கல் பாத்திலு இன்னல் பாத்தில கான ஜஹூகா. சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, அசத்தியம் அழிவதாகவே அழியக்கூடியதாகவே என்றும் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அசத்தியம் அழியக்கூடியதாகவே உள்ளது என்று நீர் கூறுவீராக என்று அல்லாஹ் நபியை கூற சொல்லி அடுத்த வசனமான எண்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வனு நஸ்ஸலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉ வ ரஹ்மத்து வ ரஹ்மத்துலில் வ ரஹ்மத்துலில் முக்மினீன வலா யஸிது யஸிதுல் லாலிமீன இல்லா ஹசாரா இல்லா ஹசாரா என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அப்போ நம்பிக்கையாளர்களான மூமின்களுக்கு இந்த குர்ஆன் எப்படி இறக்கப்பட்டிருக்கிறது? மூமின்களுக்கு அருளாகவும் நோயின் நிவாரணமாகவும், நோய் நிவாரணம் என்ற அருமருந்தாகவும், அதாவது நம்பிக்கையாளர்களுக்கு ரஹ்மத்தாகவும் நோய் நிவாரணம் தரக்கூடிய அருமருந்தாகவும் இருப்பதாக குரானில் நாம் இறக்குகிறோம். அநீதி இழைத்தோருக்கு இழப்பை தான் இது அதிகப்படுத்தும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எவன் நேர்வழியில் இல்லாமல் அநியாயம் செய்யக்கூடிய அநீதியாளனாக அநியாயக்காரனாக இருக்கிறானோ அந்த அநியாயம் செய்யக்கூடிய அநீதியாளனுக்கு இந்த குரான், அதாவது அநீதியாளனுக்கு இழப்பைத்தான் நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, நம்பிக்கையாளர்களுக்கு இந்த குரான் நஷ்டம் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்ட மூமின்களுக்கு இந்த குரான் ஒரு அருளாக இருக்கிறது, ரஹமத்தாக இருக்கிறது, நோயை குணப்படுத்தக்கூடிய நோய் நிவாரணமாக இருக்கிறது. அப்போ அநீதி இழைத்த மக்களான அந்த நேர்வழியில் இல்லாத அசத்தியத்தில் இருக்கக்கூடிய அநீதியாளர்களுக்குத்தான் இது நஷ்டத்தை ஏற்படுத்தும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ நஷ்டம் யாருக்கு? அநியாயக்காரர்களுக்கு, சத்திய இஸ்லாத்தில் இல்லாத அநியாயம் செய்யக்கூடிய அநீதியாளர்களுக்கு தான் நஷ்டம். மூமின்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லை, எந்த இழப்பும் இல்லை. மூமின்களுக்கு நோய் நிவாரணம் தரக்கூடிய அருமருந்தாக அருளாக இந்த குரான் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படி இந்த குரானில் ஷிஃபா இருக்கிறது, இந்த குரானில் நிவாரணம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதனால தான் அல்லாஹ்வுடைய நபி உடம்பு முடியாத சூழ்நிலையில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் இந்த அல் குரான் சூறாவில் உள்ள சில ஆயத்துக்களை அல்லாஹ்வுடைய நபி ஓதி பார்த்திருக்கிறார்கள். நாமும் ஓதி பார்ப்பதற்கு நமக்கும் அனுமதித்திருக்கிறார்கள். யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் அல்ஹம்து சூறாவை ஓதி பார்ப்பதற்கும், குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை ஓதி பார்ப்பதற்கும், குல் அவுது பி ரப்பில் ஃபலக்கு, குல் அவுது பி ரப்பின் நாஸ் ஆகிய அத்தியாயங்களை கொண்டு ஓதி பார்ப்பதற்கும், ஆயத்துல் குர்சியை கொண்டு ஓதி பார்ப்பதற்கும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அனுமதித்திருக்கிறார்கள். அப்போ குரான் ஆயத்தை ஓதி ஊதுவதற்கு காரணம் என்ன? நமக்கு உடம்பு சரியில்லாட்டி கூட இந்த குரான் சூரா, அல்ஹம்து சூரா, குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா, குல் அவுது ரப்பில் ஃபலக்கு, குல் அவுது ரப்பின் நாஸ், ஆயத்துல் குர்சி, இது போன்ற ஆயத்துக்களை ஓதி நம்ம கைகளில் ஊதி உடம்புல தேய்ச்சிக்கிட்டு படுத்தா, தேய்ச்சி கொண்டு அல்லது நம்ம ஓதி முடித்து நம்ம உடம்புல நாமளே ஊதிக்கிட்டோன்னு சொன்னால், ஓதி ஓதி நமக்கு நாமளே ஓதி பார்த்துக்கிட்டோன்னு சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் நாடினால் அந்த குரானுடைய ஆயத்தை ஓதி பா நம்ம உடம்புக்கு ஓதி பார்த்த காரணத்தினால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஷிஃபா கண்டிப்பாக கிடைக்கும், நிவாரணம் கண்டிப்பாக கிடைக்கும். பிறருக்கு ஓதி பார்த்தாலும் அல்லாஹ் நாடினால் ஷிஃபா கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ ஷிஃபாவை தரக்கூடியவன், நிவாரணத்தை தரக்கூடியவன் யார்? அல்லாஹ். அல்லாஹ் தான் நோயையும் தருகிறான், நிவாரணத்தையும் தருகிறான். அவன் தரக்கூடிய நிவாரணம் அவன் இறக்கி வைத்த இறுதி வேதமான இந்த திருக்குரான்லையும் நிவாரணம் இருக்கிறது, ஷிஃபா இருக்கிறது என்பதை அல்லாஹ் இந்த பதினேழாவது சூறாவில் எண்பத்தி ரெண்டாவது வசனத்தில் நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறான். நேர்வழி காட்டக்கூடிய ரஹ்மத்தாக, அருட்கொடையாக, மூமின்களுக்கு ரஹ்மத்தாக, ஷிஃபாவாக அல்லாஹ் இறக்கி வைத்த இந்த சத்திய வேதத்தை சரியான முறையில் புரிந்து அதை உணர்ந்து நாம் சரியான முறையில் அதை படித்து, திருக்குரானை அன்றாடம் படித்து அதில் உள்ள கருத்துக்களை தெரிந்து சரியான முறையில் புரிந்து நாம் நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றி வாழ வேண்டும். அப்படி பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோருக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.